Hello friends, welcome to ABI'S FOOD BOOK. இன்றைக்கி traditional ஆன குட்டி பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 150 ml கப்பில் 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துட்டு மேலேயே இட்லி அரிசி சேர்த்து தலை தட்டி ஒரு கப் ஃபுல்லாக எடுத்து 2 தடவை நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 பிஞ்ச் வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு தடவை கழுவிட்டு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து இதையும் 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஊறின பருப்பு வகைகளை தண்ணியோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதோட ஊற வச்ச அரிசியை தண்ணியை சுத்தமாக வடிகட்டி சேர்த்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நைஸான ரவை பதத்துக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். 1.25 கப் நல்லா பொடிச்ச வெல்லம் சேர்த்து வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா அரைச்சி இது மாதிரி எடுத்துக்கோங்க. மாவு இது மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். மாவை இப்படியே ஏலக்காய் பொடி மட்டும் சேர்த்து குழிப்பணியார கல்லில் நெய் விட்டு குழிப்பணியாரமாக வேணாலும் செஞ்சுக்கலாம். அடி கனமான வாணலியில் 1 டீஸ்பூன் நெய் விட்டு வாணலியோட உள்பக்கம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாரி இதை மாதிரி தடவிக்கோங்க. இதை மாதிரி செய்கிறதுனால மாவு கிளறும்போது வாணலியில் ஒட்டாமல் வரும். அரைச்ச மாவை ஃபுல்லாக வாணலியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு லோ மீடியம் ஃப்ளேம்லே வச்சு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அரிசி மாவு, உளுந்து, வெந்தயம் சேர்த்துருக்கிறதால கிளறாமல் விட்டால் சீக்கிரம் அடி ஒட்டிடும், இல்லைன்னா உருண்டை கட்டிக்கும். அதனால் அடுப்பை லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் வேகமாக கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு வேணால் இது மாதிரி விஸ்கு வேணாலும் வச்சு கலந்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு கையை தண்ணியில் நனைச்சி தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். இதுதான் பதம். ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சூடு சுத்தமாக இல்லாத மாதிரி ஆற வச்சுக்கோங்க. சூடு சுத்தமாக ஆறுனதுக்கப்புறம் மாவு இந்த அளவுக்கு நல்லா இறுகி வந்திருக்கும். கட்டி எதுவும் இல்லாமல் கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மாவை எடுத்து உருட்டினா கையில் ஒட்டாமல் சாஃப்டான பாலாக இது மாதிரி உருண்டை வரணும். அப்படி சப்போஸ் வரலைன்னு சொன்னால் கொஞ்சமாக மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா ஒட்டாமல் நல்லா உருண்டை வரும். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு எல்லா மாவையும் இது மாதிரி அரைநெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெடிப்பு எதுவும் இல்லாமல் வழவழப்பாக உருண்டிக்கோங்க. ரொம்ப பெருசாக உருண்டுனீங்கன்னா உள்பக்கம் வேகாமல் போயிடும். இது மாதிரி எல்லா மாவையும் எண்ணெய் தடவுன வாழை இலை இல்லைன்னா பாலித்தீன் கவரில் உருண்டி வச்சுட்டு கனமான குழிவான வாணலியில் எண்ணெய் முக்கால் பாகம் சேர்த்துக்கோங்க. குழிவான வாணலியில் செஞ்சிங்கன்னா தான் பணியாரம் அடிப்பக்கத்துலேயும் ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் இருக்கும். அடுப்பை லோ மீடியம் ஃப்ளேம்லேயே கடைசி வரைக்கும் வச்சு இந்த பணியாரத்தை பொரித்து எடுக்கணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து பர்ஃபெக்டாக வரும். எண்ணெயில் மாவை கொஞ்சமாக கிள்ளி போட்டால் அது உடனே எழும்பி வராமல் ஒரு செகண்ட் கழித்து மேலே எழும்பி வரணும். அந்த அளவுக்கு காய்ச்சல் போதுமானது. காஞ்ச எண்ணெயில் உருண்டி வச்ச உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடிக்கடி கலந்து விட்டு மிதமான தீயில் வேக விட்டுக்கோங்க. உருண்டைகளை எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் தீயை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சிங்கன்னா பணியாரத்து மேலே இது மாதிரி வெடிப்புகள் வந்துடும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்காது. எல்லா பணியாரமும் எண்ணெயில் இது மாதிரி மேலே மிதந்து வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எண்ணெயோட சலசலப்பு இது மாதிரி லேசாக இருக்கும்போதே பலகரண்டியில் எடுத்து பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் எண்ணெயை சுத்தமாக வடிகட்டிட்டு எடுத்துக்க வேண்டியது தான். உருண்டைகள் எண்ணெயில் போட்ட அளவை விட 2 மடங்கு உப்பி இது மாதிரி பெருசாக பொரிஞ்சு வரும். பணியாரம் செஞ்ச அன்னைக்கு விட மறுநாள் சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அன்னைக்கு மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மறுநாள்லேருந்து நல்லா சாஃப்டாகவே ஆகிடும். பணியாரத்தை ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.